வணக்கம் சாமி. என் பேர் வெள்ளைச்சாமி. நான் ஆண்டிப்பட்டி பக்கத்து கிராமத்துலேருந்து வந்துக்கிறேன். உங்கள் ஹோட்டலில் வேலை கேட்கலான்னு வந்திருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆ எல்லா வேலையும் செய்வேன் சாமி. ஆல் ரவுண்டு எல்லா வேலையும். ஆ கூட்டுவேன், பெருக்குவேன், சமையல் பண்ணுவேன், எடுத்துன்னு போய் கொடுக்க சொன்னால் கொடுப்பேன், அங்கே எடுத்துன்னு போய் வைக்க சொன்னால் வைப்பேன். எல்லா வேலையும் செய்வேன் சாமி. எல்லா வேலையும் ஆல் ரவுண்டு. ஆமாம். காலைல ஏழு மணிக்கு வந்தேன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பேன் சாமி. ஆமாம். சம்பளமா மற்றவங்க மாதிரி அதிகமாகலாம் கேட்க மாட்டேன் சாமி. வெள்ளைச்சாமிக்கும் ஒரு இது இருக்குது. மற்றவங்களாம் மூணாயிரம் நாலாயிரம் கேட்பாங்க ஒரு நாளைக்கு. நான் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் எனக்கு சம்பளம். மூணு வேளை சோறு போட்டால் போதும், ரெண்டு வேளை காஃபி. ஆமாம். ஆ அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு சரக்கு. வேறு ஒன்றும் இல்லை சாமி. என்னென்னா காலைல ஏழு மணிக்கெல்லாம் எனக்கு ஒரு நுரத்தள்ள ஃபில்ட்ரு காஃபி குடுத்தீங்கன்னா போதும். குடிச்சிட்டு நான் பாட்டு வேலை செஞ்சு கிடப்பேன். அப்புறம் பத்து மணி ஆயிடுச்சுன்னா ஆட்டுக்கால் பாயா, பத்து இடியாப்பம். மற்றவங்க மாதிரி இருபது இடியாப்பம்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு பத்து இடியாப்பம் போதும். நான் சாப்பிட்டு நான் பாட்டு வேலை செஞ்சுருப்பேன். பதினோரு மணி ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபில்ட்ரு காப்பி அடிப்பேங்க. அப்புறம் ஒரு பதினொன்னே முக்காக்கெல்லாம் ஒரே ஒரு ஃபில்ட்ரு தம்மி வச்சுடுவேன். அது தம் வச்சா தான் நமக்கு கொஞ்சம் மூளை வேலை செய்யும். மற்றபடி நீங்கள் சொல்கிற வேலைலாம் துடைக்கிறது, பெருக்கிறது அதெல்லாம் செஞ்சு கிடப்பேங்க. ஒரு மணி ஆயிடுச்சுன்னா சீரக சம்பாவில் ஆட்டுக்கால் பிரியாணி. மற்றவங்களாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது இதுன்னு கேட்பாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க. சீரக சம்பாவில் ஆட்டுக்கால் பிரியாணி ஒரு ரெண்டு பிளேட்டு அடிப்பேங்க. அடிச்சுட்டு நான் பாட்டு சிவனேன்னு வேலை செஞ்சிட்ருப்பேன். மூணு மணி ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபில்ட்ரு காஃபி நல்லா நுர தள்ள கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு நான் பாட்டு செஞ்சு கிடப்பேன். நாலரை மணி ஆயிடுச்சுன்னா கழுதை ஒரே ஒரு சிகரெட்டு அதை அடிச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமாக்கி ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு கிடப்பேங்க. அப்புறம் ஆறரைக்கா ஒரு ஏழு மணிக்கா நீங்கள் ஒரு நல்லா முருவலாக நெய் போட்ட தோசை கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு, ஏன்னா காலையிலேருந்து செய்கிறேன்ல, வயிற்றை காய போடக்கூடாதுல்ல, அதுக்கு சொல்கிறேன். ரெண்டு தோசை சாப்பிட்டு அப்படியே வேலை செஞ்சு கிடப்பேங்க. நீங்கள் சொல்கிற வேலைலாம் செய்வேன். சமைக்க சொன்னாலும் சமைப்பேன். இல்லை எடுத்துன்னு போய் கொடுனாலும் பெருக்குனாலும் கூட்ட சொன்னாலும் பண்ணு கிடக்குவேன். அதுக்கப்புறமாக்கி ஒரு ஒம்போதரைக்கா ஒரு ஒம்போதரைக்கா வேறு ஒன்றும் இல்லைங்க, சிக்கன் ரைஸு இல்லைன்னா சிக்கன் பிரியாணி. எனக்கு பழகி போச்சு. இது ரெண்டும் தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன். டிஃபனுலாம் ஒத்துக்காது. ஆஹா ஒத்துக்காது, நைட்டில் ஒத்துக்காதுங்க. சிக்கன் பிரியாணி இல்லைன்னா சிக்கன் ரைஸு அதை தான் சாப்பிடுவேன். அதுவும் இந்தியா கேட்டு சோறுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஜீரணம் ஆகும். காலையில் எழுந்துக்கணும்ல, ஹோட்டல் வேலை செய்கிறல நம்ம அஞ்சுக்கெல்லாம் எழுந்துக்கணும்லங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். ஆ அப்புறமாக்கி நைட்டு முடிக்கிறதுக்கு நம்ம அப்படியே ஹோட்டல் வேலை தானேங்க, பதினொன்று பன்னெண்டு ஆகிடும். ஒன்றும் இல்லை, எல்லோரும் வந்து மூணு ஃபுல்லு ரெண்டு ஃபுல்லு கேட்பாங்க. நான் அப்படிலாம் கேட்கல. ஒரே ஒரு ஃபுல்லு எம்சி அவ்வளோதாங்க. வாங்கி கொடுத்தா போதும். கையில் ரெண்டாயிரரூபா சம்பளம் கொடுத்தா போதுங்க. நான் மாடு மாதிரி வேலை செய்வேங்க. நீங்கள் நான் செஞ்ச ஹோட்டல்லாம் கேட்டு பாருங்கள். ஐயோ அகிலன் வெள்ளைச்சாமின்னா எந்த ஒரு இதுவும் குறை வைக்க மாட்டார், எல்லா வேலையும் நல்லா செய்வாருன்னு தாங்க சொல்லுவாங்க. ஆமாங்க. நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா நான் வந்து செய்கிறேங்க. ஆ இப்போ செய்கிறேங்க. ஆ.
இது செருப்பால் அடிப்ப ஓடிப்புடா.